இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
நடிகர் விஜய் தன் பெயருடன் MakkalIyakkam என்ற அமைப்பை துவங்கி ரசிகர்களுக்கும் மக்களுக்கும் நலத்திட்ட உதவிகளை வழங்கி வந்தார். இரவு பாடசாலை, நூலகம் உள்ளிட்ட மாணவர்களுக்கான சேவைகளும் வழங்கப்பட்டன. தற்போது விஜய் தன் மக்கள் இயக்கத்தை தமிழக வெற்றிக் கழகம் என்ற பெயரில் அரசியல் கட்சியாக மாற்றியுள்ளார். இதனை தேர்தல் கமிஷனில் பதிவு செய்வதற்கான விண்ணப்பம் பிப்ரவரி 2ஆம் தேதி தாக்கல் செய்யப்பட்டது. இதுவரை விண்ணப்பம் ஏற்கப்படவில்லை. இதனால் விஜய் மக்கள் இயக்கத்தினர் குழப்பத்தில் உள்ளனர். அதே நேரத்தில் தன் ரசிகர் மன்றத்தில் இருந்தபடி மற்ற கட்சிகளில் பணியாற்றி வரும் நிர்வாகிகள் குறித்த விவரங்களை பொதுச் செயலர் புஸ்ஸி ஆனந்த் வாயிலாக விஜய் சேகரித்துள்ளார். அதன்படி திமுக, அதிமுக மட்டுமின்றி காங்கிரஸ், பாரதிய ஜனதாவிலும் விஜய் மக்கள் இயக்க நிர்வாகிகள் உள்ளது தெரிய வந்துள்ளது. லோக்சபா தேர்தலுக்கு பிறகு தன் கட்சி பணிகளை விஜய் தீவிரப்படுத்த உள்ளார். தற்போது கட்சிக்கு 2 கோடி உறுப்பினர்களை சேர்ப்பதற்கான ஏற்பாடு நடந்து வருகிறது. இதற்காக மொபைல் போன் செயலி வடிவமைக்கப்படுகிறது. கட்சிக்கு கொடி, கொள்கை வகுக்கும் பணிகளும் நடந்து வருகின்றன. இந்நிலையில் பிற கட்சிகளில் உள்ள மக்கள் இயக்க நிர்வாகிகள் உடனடியாக அதிலிருந்து வெளியேற வேண்டும். லோக்சபா தேர்தல் பணிகளில் ஈடுபடாமல் தமிழக வெற்றிக் கழக உறுப்பினர் சேர்க்கையில் கவனம் செலுத்த வேண்டும். அவ்வாறு விலகாமல் லோக்சபா தேர்தலில் மற்ற கட்சிகளுக்கு பணியாற்றுபவர்கள் அதிரடியாக நீக்கப்பட உள்ளதாக மாவட்ட தலைவர்கள் வாயிலாக எச்சரிக்கப்பட்டுள்ளது.